காலை வணக்கம். முதல்ல என்ன ஜட்ஜ்மெண்ட்டுன்னா, இது வழக்கறிஞர்களுக்கான judgement. AIR 2024 Supreme Court 2559, 2659. AIR 2024 Supreme Court 2659. இதில் வந்து Bar of Indian Lawyer through its president Jafir Singh Malik versus DK Gandhi PS, National Institute of Communicable Disease and another. இந்த கேஸில் அட்வொகேட்டு வந்து 138 நடத்துறதுக்கு அந்த ஹாஸ்பிட்டல் என்கேஜ் பண்ணுது. அதில் சம் ப்ராப்ளம் வந்துடுச்சு என்ன, அதனால் அவர் வந்து அது டிஃபிஷியன்சி ஆஃப் சர்வீஸ்ன்னு சொல்லிட்டு கன்சூமர் ஃபோரத்தில் கேஸ் போட்டிருக்காங்க. கன்சூமர் ஃபோரத்தில் கேஸ் போட்டது வந்து கீழ்கோர்ட்டில் ப்ரிலிமினரி அப்ஜெக்ஷனை ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க, இது மெயின்டெனபிள் ஆகாதுன்னு. ஸ்டேட் கமிஷனில் வந்து அது மெயின்டெனபிள் ஆகாத, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரை, சுப்ரீம் கோர்ட் கேட்டகரிக்கலாக சொல்லிடுச்சு, AIR 2024 Supreme Court 2567, advocate service வந்து, அட்வொகேட்டு வந்து சர்வீஸ் ப்ரொவைடர் கிடையாது. அவர் வந்து சுய் ஜெனரிஸ், அவர் வந்து ப்ரொஃபஷ்னல். அதனால் ப்ரொஃபஷ்னல்ஸை வந்து கன்சூமர் ஃபோரத்தில் சேர்க்காதனால கன்சூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் not மெயின்டெனபிள்னு கிளியராக தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. ஓகேவா? அந்த ஜட்ஜ்மெண்ட் பாருங்க. நான் அதை விட இந்த ஜட்ஜ்மெண்ட்டு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். யாருக்கு? இந்த வழக்கறிஞர்கள் இந்த இதெல்லாம் நடத்துகிறாங்க பாருங்கள். என்ன கேஸு? இந்த compensation case, medical negligence, consumer protection case அவங்கெல்லாம் நடத்தல. இந்த டாக்டர் நெக்லிஜென்ஸ் வந்து கன்சூமர் ப்ரொடெக்ஷனில் வரும்ன்றதுக்கான தீர்ப்பு. அது இல்லாமல் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. இது AIR 2024 Supreme Court 2567, AIR 2024 Supreme Court 2567, Jyoti Devi versus Suket Hospital and others. Jyoti Devi versus Suket Hospital and others. இதில் வந்து இந்த மெடிக்கல் நெக்லிஜென்ஸுக்கு கிளைம் பண்ணுறாங்க. டிஸ்ட்ரிக்ட் ஃபோரத்தில் வந்து காம்பன்சேஷன் கொடுக்குறாங்க. ஸ்டேட் கமிஷனில் வந்து குறைக்கிறாங்க. நேஷ்னல் கமிஷன் இன்னும் அதிகமாக குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அதனால் இந்த நேஷ்னல் கமிஷன் வந்து egg shell skull rule, egg shell skull rule apply பண்ணுறாங்க. அதான் egg shell skull rule. அதுக்கு இன்னொன்று வந்து தின் ஸ்கின் ரூல். இந்த ரெண்டு ரூலும் பல நாடுகளில் பின்பற்றப்படும். குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த ரூல் என்ன சொல்லுதுன்னா, இப்போ வந்து ஒரு நபருக்கு வந்து அடிபடுது. அடிபட்டு அது வந்து அவர் ஏதோ ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறாரு. அந்த ட்ரீட்மெண்ட்டு முறையாக செய்யாதனால அவருக்கு வந்து பிரச்சனை வருது. ஆனால் ஹாஸ்பிட்டலில் தேடி என்கிட்ட தான் ட்ரீட்மெண்ட் எடுத்தார். ஆனால் அதுக்கப்புறம் அவர் வேறு வேறு ஆஸ்பத்திரிக்கு போனார். அதனால் வந்து அங்கே தான் அது நடந்திருக்க வாய்ப்பு இருக்குதுன்னு அந்த கிளைம் பண்ணுறாங்க பாரு. அதுதான் எக் ஷெல் ஸ்கல் ரூலு. அடுத்து ஸ்கின் தின் ரூல். இதுதான் இந்த ரூலுக்கு வந்து இந்த தீர்ப்பை நான் AIR 2024 Supreme Court 2567, Jyoti Devi versus Suket Hospital others. இதில் வந்து ரொம்ப கம்மியான சப்ஜெக்ட் தான். 2567லேருந்து 2575 வரைக்கும் தான் அந்த சப்ஜெக்ட் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து அதில் ஒரு ஒரு பேராகிராஃப்லேயும் ஒரு ஒரு மாதிரி விளக்கங்கள், நடந்த சம்பவங்கள் விளக்கங்கள் கொடுத்துருக்கு. இந்த எக்கு ஷெல் ஸ்கல் ரூல்னா என்ன, அதோடைய ஆல்டர்னேட்டிவ் வேர்டு தான் தின் ஸ்கின் ரூல். இது வந்து எப்படி அப்ளை ஆகும், இது நல்லா தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா மாஸ்டர் ஸ்காலர் பண்ணிக்கிறவங்களுக்கு நல்லது. காம்பன்சேஷன் கேஸ் நடத்தும்போது சர்ப்ரைஸாக இப்போ அதர் சைடு இந்த மாதிரி ரூல் சொன்னாங்கன்னா அதில் நீங்கள் எஜிடேட் பண்ணுறதுக்கான நல்ல வாய்ப்பு இருக்கும். நல்ல வழக்கு. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுவீங்க நம்புகிறேன். காலை வணக்கம்.